எங்க அம்மா கையில கொஞ்சம் காசு பார்த்தேன். நான் ஓடி போயிட்டு எங்க அம்மா கிட்ட எப்படிம்மா காசு வந்துச்சுன்னு கேட்டேன். உடனே எங்க அம்மா சொன்னாங்க, இல்ல நிலத்தை வித்தோம், கொஞ்சம் காசு இருக்கு கண்ணா, உனக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு கேளு, நான் வாங்கி தரேன்னு சொன்னாங்க. நான் இம்மீடியட்டா சொன்னேன், இந்த கோல்டு டிசைன் கம்மல்னா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க, எனக்கு ஒரே ஒரு கம்மல் வாங்கி கொடுமான்னு சொல்லிட்டு கேட்டேன். கடைக்கு போனோம், ரெண்டு மூணு டிசைன் பிடிச்சிருந்துச்சு. ஒரு டிசைன் பெருசா பார்த்து நான் வாங்கிக்கிட்டேன். வாங்கிக்கிட்டேன் சந்தோஷம், ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் ஷோ ஆஃப் பண்ணேன், ஜாலியாக போச்சு ஒரு மூணு மாதம். மூணு மாதம் கழிச்சு எங்கள் அம்மா கிட்ட அதே பணம் இன்னும் கொஞ்சம் இருக்கிறத பார்த்தேன். அது பார்த்த உடனே ஓடி போயிட்டு நான் கேட்டேன், அம்மா இன்னும் காசு இருக்குல்ல, எனக்கு இன்னொரு கம்மல் வாங்கித்தான்னு சொல்லிட்டு கேட்டேன். எங்கள் அம்மா ஒரு நிமிஷம் ஒன்றும் பேசலை. அதுக்கப்புறம் என் கண்ணை அப்படியே குத்துற மாதிரி பார்த்துட்டு ஒரே ஒரு வார்த்தை கேட்டாங்க, கண்ணா நீ உனக்காக ஆசைப்பட்டது தப்பே கிடையாது, ஆனால் எனக்கு கூட எனக்கு கூட சில ஆசைகள் இருக்குன்னு சொல்லிட்டு நீ என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கியா?